இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வருவாய் ஈட்ட இயலாத முன்னாள் கணவருக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் பராமரிப்பு தொகை வழங்க பெண்ணுக்கு மும்பை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த வங்கியில் வேலை பார்க்கும் பெண் ஒருவர் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்துள்ளார். அந்த வழக்கு விசாரணையின் போது அந்த பெண்ணின் கணவர் தனது உடல்நிலை வருவாய் ஈட்டும் நிலையில் இல்லாததால் தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து நிவாரணமாக மாதாந்திர பராமரிப்பு தொகை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த வழக்கை விசாரித்த குடும்ப நல நீதிமன்றம் அவரது கோரிக்கையை ஏற்று மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து வங்கி பெண் ஊழியர் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அந்த மேல்முறையீட்டு மனுவில் வீட்டுக் கடனை திரும்பி செலுத்துவதற்கும் தங்களின் குழந்தையை பராமரிப்பதற்கும் ஏற்கனவே பொறுப்புகள் இருந்ததால் பராமரிப்பு தொகையை செலுத்த இயலவில்லை. குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த போது வேலையை ராஜினாமா செய்துவிட்டேன். எனவே வருமான ஆதாரம் இல்லாததால் கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஷர்மிளா தேஷ்முக்கின் ஒற்றை நீதிபதி அமர்வு முன்பு கடந்த இரண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் இந்து திருமண சட்டத்தின் பிரிவு இருபத்தி நாலின் விதிகள் துணை என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றன. இது தன்னைத்தானே பராமரிக்க முடியாத கணவன் அல்லது மனைவியை உள்ளடக்கியது. வேலையில்லாத போது தன்னையும் தனது குழந்தையின் செலவுகளையும் மனுதாரர் எவ்வாறு கவனிக்கிறார் என்பதை வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். மேலும் வேலையில்லாததற்கான ஆதாரத்தையும் தாக்கல் செய்யவில்லை. கணவர் தன்னை பராமரித்துக் கொள்ள முடியாத நிலையில் வருமான ஆதாரத்தை கொண்ட மனைவி இடைக்கால பராமரிப்பு தொகையை செலுத்த வேண்டியது கட்டாயம் என்று குறிப்பிட்டுள்ளனர்.